நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. வேலூரில் தங்கையை கேலி செய்ததற்காக நண்பனை கொலை செய்த வழக்கில் சக நண்பர்கள் 5 பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. கஸ்பா பகுதியைச் சேர்ந்த சுபாஷ் என்பவரின் தங்கையை அவரது நண்பனான விக்கி கிண்டல் செய்ததால் கோபமுற்ற சுபாஷ் தனது நண்பர்களுடன் விக்கியை வெட்டி கொன்றதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.